குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 18/6/2025 புதன்கிழமை, சப்தமி திதி. சப்தமி திதி வந்து காலையில் 10 வரைக்கும், அதற்கு பிறகு அஷ்டமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம், சேஷம், அமிர்த யோகம், சித்த யோகம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்ம பெருமாளுக்கு அலங்கார திருமஞ்சன சேவை. 18/6/2025 புதன்கிழமை, ஜூன் மாதம், விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 4ஆம் நாள். சூரிய உதயம் வந்து 5:54, மிதுன நாளிகை 4:40, திதி அஷ்டமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, சூரியன், புதன். இன்றைக்கி வந்து அதற்கு பிறகு சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் சனி ராகு. நிதானத்தை கடைபிடி, அதுவே வெற்றியின் முதல் படி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் 10:30 to 11:30, மாலை 6:30 to 7:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் 5 to 7:30. Rahu காலம் 12 to 1:30, குளிகன் 10:30 to 12, யமகண்டம் 7:30 to 9. ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் யோகம், ரிஷபம் சுகம், மிதுனம் வரவு, கடகம் சிக்கல், சிம்மம் நிம்மதி, கன்னி எதிர்ப்பு, துலாம் வெற்றி, விருச்சிகம் பயம், தனுசு நலம், மகரம் களிப்பு, கும்பம் முயற்சி, மீனம் உயர்வு. நாளைய விசேஷங்கள். நாளைக்கு நவமி திதிங்க ஃப்ரெண்ட்ஸ். நவமி திதியில் ராமரை வழிபடணும். இன்றைக்கி வந்து அஷ்டமியில் வந்து காலபைரவர் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப, அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் கும்பிட்றது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. காலபைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், நமது கஷ்டங்கள் தீர்க்கும் காலபைரவர், அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பையரும் கிடந்தீங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இது இன்றைக்கு வந்து சொர்ணாகர்ஷ்ண பைரவர், நமது கஷ்டங்கள் தீர்க்கும் காலபைரவர். இன்றைக்கி வந்து புதன்கிழமை, பெருமாளுக்குரிய ஒரு நாள். காலபைரவ ஸ்தோத்திரம்.
என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு வீடியோவில் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, நம்ம என்ன நார்மலாக வீட்டில் இருக்கிறோமோ அதை நீங்கள் பேசுங்க, என்ன பண்ணுறீங்கிறத நார்மலாக பேசுங்க, அதுதான் வீடியோவில் ட்ரெண்ட் ஆகும். வந்து நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக பேச வேணாம் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன இன்றைய ராசி பலன் சொல்கிறோம். அதற்கு பிறகு இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி ஒன்றும் பண்ணல, பழைய சாதம் இருந்தால் அதை தான் சாப்பிட்டாங்க. அப்புறம் ஒரே மழை, காற்று நல்லா அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். காற்று மழை அடிக்குது. மதியானம் தோசை மாவு ஏதாவது இருந்து பழைய மாவு கொஞ்சம் இருக்குது, அதை சாப்பிட போகிறோம். ஏதாவது சட்னி கிட்னி செய்யணும், இல்லை பழைய குழம்பு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை இது பண்ணணும். வேறு என்ன நம்ம பண்ண போகிறோம்? அஷ்டபைரவர்களுடைய மந்திரங்கள். அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சுங்க, வந்துருச்சு. ஐந்து வேதங்களின் உருமாற்றம். நாம் வந்து ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதம் 4 வேதம் தான். இப்போ பிரணவம் ஒரு வேதமாக செயல்படுகிறது. ரிக் வேதமானது கல்வித்துறையாக உருமாற்றம் அடைந்திருக்கு. யஜூர் வேதமானது தொழில்துறையாக, சாம வேதமானது நிதித்துறையாக, அதர்வண வேதமானது சட்டத்துறையாக, பிரணவ வேதமானது அறநிலையத்துறையாக உருமாற்றம் அடைந்து உள்ளது.
ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். ஜாதி இரண்டு, ஒன்று ஆண் ஜாதி, ஒன்று பெண் ஜாதி. பரபிரம்மம் கணபதி விஸ்வேஸ்வரர். யார் முதற் கடவுள் சிந்திப்பீர்களாக என்று போட்டிருக்குது. கணபதி முதற் கடவுள் இல்லை அப்படின்னு அவங்க அதில் போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றில் ஒரு ஒரு இது. ஸ்ரீசக்கரம் அமைத்து ஸ்ரீசக்கரத்தை வலியுறுத்தியவர் வந்து அமைத்து செயல்பட்டவர் காஞ்சியில் ஆதிசங்கரர் தான் வராரு. சாந்த பூஜை பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து பலி பூஜை, அதாவது ஆடு கோழி எல்லாம் பலி பூஜை. அதற்கு பிறகு தான் ஸ்ரீசக்கரத்தை அமைத்து அவர் வந்து பால் பூஜையாக மாற்றியவர் வந்து ஆதிசங்கரர் தான் காஞ்சிபுரத்தில். மனசுக்கு கஷ்டமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடன் பிரச்சனைகளால் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். பைரவரின் தியான நிலைகள், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், நமது கஷ்டங்கள் தீர்க்கும் பைரவர்.
அதனால் நாம் வந்து இன்று பைரவரை வழிபாடு பண்ணுங்கள். பஞ்சபூதம் அதாவது வேதங்கள் 4, இப்போ 5ன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் நாம் வழிபாடு, இது அறிவுரை அல்ல, இது நம்ம வந்து ஒரு கலந்துக்கிறோம், ஒரு கலந்து பேசி நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன், அவ்வளவுதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மழையாக இருக்குது, மோடம் போட்டுக்கிட்டு மழை எந்த நேரம் வேணால் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த நல்ல தகவலை தரேன், ஆன்மீக தகவல் தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம், கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.